அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரசமலாய் கேக்கு தாங்க ரெடி பண்ண போகிறேன், செய்ய போகிறேன். ரசமலாய் கேட்குறோன்னா பேக்கரி மாதிரி எதிர்பார்க்காதீங்க. எனக்கு அந்த மாதிரி டெக்கரேட்லாம் பண்ண தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக நான் வந்து டேஸ்ட்டாக வந்து செஞ்சுருக்கேன். நேற்று என் பையனுக்கு வந்து பிறந்த நாள், நான் அன்னைக்கு அதை வந்து செஞ்சு அவன் கேட்டான்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ் செஞ்சுருக்கேன். இப்போ நான் மூணு முட்டை எடுத்துக்கலாம். இந்த மூணு முட்டையில் மஞ்சக்கரு வேறு த வெள்ளைக்கரு வேறு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ மூணு ரெண்டு மூணு முட்டையிலையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம், வெள்ளைக்கறியும் மஞ்சள் கருவையும். இப்போ தனித்தனியாக எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துகிட்டு இந்த இந்த வெள்ளைக்கரு வந்து நல்லா பீட்ரு வச்சு நல்லா அடிச்சுக்கணும். நுர வர மாதிரி இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அடிச்சுட்டு இதில் இப்போ வந்து சுகர் சர்க்கரை வந்து நான் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறேன்னா நூற்றி முப்பது கிராம் நான் வந்து பவுட்ரு சுகர் வந்து சர்க்கரையை வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ திரும்ப இதை நல்லா பீட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்கணும். திரும்பவும் சர்க்கரை அந்த சர்க்கரையை பாதியாக பாதி பாதியாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அடித்து எடுத்துருக்கேன் பீட்ரு வச்சு. இந்த மாதிரி க்ரீமியாக இருக்க மாதிரி இருந்தால் தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வரும். இப்போ இதை வந்து மஞ்சக்கரு வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சக்கருவையும் சேர்த்துட்டு திரும்ப இதையும் ஒருக்கா நல்லா அடித்து எடுத்துக்கணும். என்கிட்ட வந்து மெஷர் நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பில் சொல்லுங்கள் க அப்படின்னு சொன்னீங்க. என்கிட்ட வந்து மெஷர்மெண்ட் கப்பு இல்லைம்மா, அதனால் வந்து நான் கிராம் கணக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ மைதா வந்து எடுத்திருக்கேன். மைதா எவ்வளோ, நான் மைதா வந்து ரெண்டு தடவை நல்லா சலிச்சுக்கோங்க. மைதா எவ்வளோ எடுத்துருக்கேன்னா நூறு கிராம் நான் வந்து மைதா வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து கா கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா சேர்க்கல, பேக்கிங் பவுட்ரு அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டைம் வேணால் பீட்ரு வச்சு ஒரு ஒரு டைம் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு செக் ஒரு நாலஞ்சு செகண்டு போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து வந்து இதில் ஒரு ஐம்பது கிராம் பால், ஐம்பது கிராம் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய். க நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்லாம் சேர்த்துறாதீங்க. ரிஃபைண்ட் ஆயில் இல்லை பட்டரு இல்லை நெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் ரிஃபைன் கோல்டு வின்னர் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் பால், ஐம்பது கிராம் அந்த எண்ணெய் வந்து ஐம்பது கிராம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் வந்து இப்போ ஒரு பிஞ்சு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன்.
அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பவும் போல தாங்க நான் வந்து எதில் வைக்கிறேன்னா, நான் வந்து என்கிட்ட அவன் கிடையாது உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் அதே அந்த அந்த ஒரு யூஸ் இல்லாத பாத்திரத்தில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ இதை வந்து அந்த கேக்கை பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இப்போ இதை எடுத்துக்கிறேன். இதில் வந்து நெய் வந்து நான் வந்து தடவி இருக்கேன். எனக்கு கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி நெய் தடவி இருக்கேன். இப்போ இதை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ அதை அந்த பாத்திரத்தை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த குச்சியை வச்சு நல்லா வந்து நல்லா சுற்றிக்கோங்க. இதை வந்து இதில் வந்து சரியாக வந்து கீழே வந்து இதாகாது. அதுக்காண்டி இந்த மாதிரி குச்சியை வச்சு குத்திட்டு நல்லா தட்டி எடுத்துக்கணும். தட்டி எடுத்துகிட்டு இதை வந்து இந்த ஸ்டாண்ட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். இதை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து நான் எப்பவும் போல் அதே சில்வர் மூடி வச்சு மூடிட்டேன். இப்போ அது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம வந்து ரசமலாய் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு இரநூறு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் கொதிக்கவும் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஊற்றி நல்லா திரி திரியான பிறகு இதை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். வடிகட்டி எடுத்து ரெண்டு தடவை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி பார்த்தீங்களா, இதை வந்து ரெண்டு தடவை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இது பாருங்க, இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே பாத்திரத்தில் திரும்ப வந்து ஒரு கால் லிட்ரு பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஆரோக்கிய பால் தான் எல்லாத்துக்குமே எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கோங்க. நல்லா கொஞ்சம் திக்காக வரந்துனே நல்லா காய்ச்சிக்கணும். இதில் வந்து ஒரு நூ இருபத்தஞ்சி கிராம் நான் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பால் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம், ஆரோக்கிய பால் எப்போவுமே நல்லா கட்டியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து சர்க்கரை ஒரு இருபத்தஞ்சி gram, colour powder yellow yellow orange வந்து நான் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன் ஒரு சிட்டியை சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வரும்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த பன்னீர் மாதிரி, அதை வந்து இதில் வந்து சேர்த்துடணும். அதுக்கு முன்னால் ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நட்ஸு வேணால் பாதாம் பிஸ்தா நட்ஸும் இதில் போ சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்காம கேக்கில் கடைசியாக வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதில் அந்த பன்னீரை வந்து சேர்த்துக்கிறேன். நான் இப்போ சேர்த்துட்டு திரும்ப ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து வச்சிடணும். இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ அதேமாதிரி ஒரு குச்சியை வச்சு குத்தி பார்க்கணும். ஒரு டூத் பிக்கை வச்சு அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
இதை எடுத்துகிட்டு இதை வந்து ஆற விட்டுறணும். நல்லா ஆற விட்டோன பிறகு எடுக்க எடுக்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து நூறு கிராம் விப்பிங் க்ரீம் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஆனால் இது எல்லாமே நான் யூஸ் பண்ண போடுறதில்ல, பாதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதில் எடுத்து ஒரு நூற்றம்பது கிராம் பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால், எல்லாத்துக்குமே காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துக்கணும். நான் இதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் பால் எடுத்து நல்லா இதை வந்து உடச்சி விட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா உடச்சி கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா பீட்ரு வச்சு நல்லா க்ரீமியாட்டு நல்லா கெட்டியாக வந்து அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு இதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் நான் வந்து பவுடர் சுகர் சேர்த்துருக்கேன். சுகரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். திரும்பவும் இதை வந்து நல்லா பீட்ரு வச்சு நல்லா அடிச்சுக்கணும். பாருங்கள், ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி அடித்து இதை நான் வந்து ஃப்ரிட்ஜு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ கேக் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணவே வரல, அப்படியே பிஞ்சிக்கிட்டே போகுது. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது கேக் வந்து. இப்போ இதை வந்து ரெண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து அந்த ரசமலாய் சிரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கீழே இருக்கிறதுல நல்லா எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது மேலே வந்து க்ரீமு, எனக்கு இதெல்லாம் க்ரீம் வந்து அவ்வளோ ஒன்றும் அப்ளை பண்ணலாம் தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து செஞ்சுருக்கேன். நான் கத்தியை வச்சு தான் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாருமே நல்லா டேலண்டாக இருக்காங்க. ஏன்டா அந்த அளவுக்கெல்லாம் இல்லை எனக்கு வந்து. எனக்கு நான் இது இந்த மாதிரி கேக்கு இதுதான் க்ரீம்லாம் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் தான் அன்றைக்கி ஒரு ரெண்டு தடவை கேக் செஞ்சுருந்தேன். இப்போ தான் நான் கேக் செய்யவே கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிகிட்ருக்கேன். அதில் இந்த க்ரீம் கே கேக் பண்ணுறது ஃபஸ்ட்டு இது வந்து. இப்போ இது மேலே வந்து அந்த பாதி இன்னொரு பாதி துண்டு கேக் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு திரும்ப இது மேலே வந்து அந்த ரசமலாய் இதை வந்து திரும்ப ஊற்றிக்கோங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேன். இப்போ இதெல்லாம் பண்ணிவிட்டு திரும்ப இது மேலேயும் கே க்ரீம் போட்டுறணும். க்ரீம் போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடணும் கேக்கு ஃபுல்லாட்டு. இந்த பாருங்க, இந்த மாதிரி பண்ணிவிட்டேன். எனக்கு அந்த மாதிரி சேஃபெல்லாம் பண்ண தெரியலை. அதனால் திரும்ப மிச்சம் இருக்கிற ரசமலாயை வந்து இது மேலே போட்டு விட்டுருங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என் பையன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் இதை வந்து. இப்போ இது மேலே வந்து நான் வந்து மா பாதாம் பிஸ்தா வந்து ஒன்று ரெண்டாக உடச்சிருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கிறேன்.
இதை சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு தாங்க எனக்கு செய்ய தெரியும். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. இப்போ இதை கட் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது கேக்கு. என்னோட இந்த கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.